கதை ஊருக்கு என்ன சொல்லுவாங்க இப்படி மகாராஜ் வந்து இப்படி பண்ணி போட்டு போயிட்டா நாலு பேர் நாலு பக்கம் சொன்னா நாலு பேர் என்னோ பக்கம் நடுவர் அவர்களை பண்ணிட்டீங்களே என்னடா பண்ணு வாலத்தை போக்குறதுக்கு காசு போனா போகுமா ராமேஸ்வரம் போனான்னு கடல போய் பதினாறு ஐயர் வச்சு பதினேழு மட்டும் தான் போகுமா இப்படி பண்ணலாமா என்னையா பண்ணு ஏன் பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தான் குமாரசாமி வேட்டையில கூட்டிட்டு வர சொன்னாருமா நல்ல பேச்சாளர் கூட்டிட்டு வர சொன்னாரு

பொறுப்ப நல்லா பொங்குச்சு எங்க ரெண்டு பேரும் திங்கன்னு வேணும் கூட்டுல கொடுத்தோம் அக்கா குமாரசாமி வேட்டையில் இருக்கிற பெண்கள் எல்லாம் நல்லவியம்

நடுவர் நான் கேட்கற ஒரு பொம்பளைக்கு எதுங்க அழு அழகா மட்டும் தேச்சு குளிச்சு நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கோடா கொண்ட போட்டு வந்தேன் எப்படி இருக்கு தெரியுமா அந்த மகாலட்சுமி தாயார் முருகபெருமானோட அத்தை அவன் ரோட்ல நடந்து வந்தா ஒரு நல்ல காரியத்துக்கு போறவங்க அந்த மகராசி காலையில மூஞ்சி முடிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விளங்கு ஒரு வியாபாரம் பண்ண போறவ ஒரு தொழில் பண்ண போற ஒரு மாண்பாங்க போறவர் விரவதிக்கு போறவரு கருதற்கு போறவ புதுசா ஒரு பக்கம் கடன் வாங்க போறவர் கல்யாணம் பண்ண புக் பண்ண போறவை சவளி எடுக்கு போறவ நகை எடுக்கு போறவை புதுசா பொண்ணுப்பா போறவன்ல இந்த மாதிரி சுப காரியங்கள் முகத்துல முடித்தோம் என் பொட்டாடி சொன்ன மூஞ்சி பூரா பிரிம்பிள்ஸா வந்துருச்சு எங்க பண்ணிட்டு அப்படின்னா நான் சொன்னேன் மாட்டுச்சாடி போட்டு கழுவுல சுத்தமா போயிரு அப்படின்னா

என்னடி பேசியல் என்னமோ பட்டர் பேசியல் சொன்னா நான் பாலவார மன்றமே பார்க்கிறவன் எனக்கு அதையும் பட்டர் பேசியல் என்னடி பட்டர் பேசியல்னா இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடு மூஞ்சி நப்பி

அவன் அடிக்க வருவான் அடிக்கிறது கண்ணு மக்கள் எல்லாம் அறிமையாளிகள் உணர்ந்து அவர்களை நாலாயிரத்தி ஐநூறு மூஞ்சி கழுவிட்டு இன்னொரு மூசமாஞ்சு வருஷம் ஆச்சு இல்ல என்ன பேசிய பண்றான்னு கம்முனு சொல்லி போட்டு போயிட்டு அங்க போய் பார்த்தா நாலு ஒம்பழி

பதினஞ்சு வருஷமும் போன்ற தமிழ் குழிக்கிறான் உனக்கு அவளை அடையாளம் தெரியல இங்க மேக்கப் போட வந்து பத்து வருஷம் தான் எனக்கு பிடிச்சிருக்கா கரெக்ட்

என்ன பாக்கெட்ல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு வச்சிருக்க இருக்கு ஒரு வாரமா சூறு சம்பாள் தைன்னு வந்தது

நாடா நாடாவுங்கற நீ கவுசர்ல நாடா வைக்கிற நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன் இந்த நாடா அந்த நாடா சரியா போச்சுங்கிறானே இந்த நாடு இந்த நாடா ஒன்னாக்கா அப்படி கேப்பிள்ள என்னங்க நடந்த சம்பவம் தெரியுமா உனக்கு என்னங்க சொன்னவே இல்லை நான் அவசரமா போகணும்னு சொல்லி வேஷ்டியோட பசி எறிட்டேன்ல ஆனா நீங்க சேலத்துல வந்து அப்படி சேர்ணி நான் தருமபுரிப்பா சேர்ந்தேன்